வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா, என் கண்ணு மணிக்கு இந்த காளைய பிடிக்கலையா? வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா, என் கண்ணு மணிக்கு இந்த காளைய பிடிக்கலையா? தென்றலே கொஞ்சம் நீ கேளு, இந்த செய்திய அங்கு நீ கூறு. ஏ தென்றலே கொஞ்சம் நீ கேளு, இந்த செய்திய அங்கு நீ கூறு. ஒரு பூவும் சிறு காத்தும் தனியாகாது, வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா, என் கண்ணு மணிக்கு இந்த காளைய பிடிக்கலையா? உன்னை விட சொந்தம் எது, அன்பை விட சொர்க்கம் எது? உன்னை விட்டு நெஞ்சம் இது எங்கே வாழப் போகின்றது? கண்ணை தொட்டு வாழும் இமை என்றும் தனியாகாதம்மா. உன்னை இன்றி என் ஜீவன் தான் இங்கே இனி வாழாதம்மா. உன்னோடு இல்லாத என் வாழ்வு எப்போதும் ஏது ஏது? ஒன்றான பின்னாலும் கண்மூட நேரங்கள் ஏது ஏது? இது வானம் என வாழும் இனி மாறாது. வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா, என் கண்ணு மணிக்கு இந்த காளைய பிடிக்கலையா? வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா, என் கண்ணு மணிக்கு இந்த காளைய பிடிக்கலையா? சிந்தும் மலை சாரல் விழ அங்கம் அதில் மோகம் எழ, சொந்தம் ஒரு போர்வை தர சொர்க்கம் அது நேரில் வர, கன்னம் அது தேனை தர கண்ணன் அதை நேரில் பெற, கன்னி குயில் தோளில் வர இன்ப சுகம் இங்கே வர, என்னாலும் இல்லாத எண்ணங்கள் முன்னோட ஏக்கம் கூட, என்னுள்ளம் காணாத வண்ணங்கள் வந்தாட தூக்கம் ஓட, அலை போல மனம் ஓட புது பண்பாட, வெண்ணிலவுதான் வானத்தை மறந்திடுமா, இந்த கண்ணு மணிதான் இளங்காலைய மறந்திடுமா? வெண்ணிலவுதான் வானத்தை மறந்திடுமா, இந்த கண்ணு மணிதான் இளங்காலைய மறந்திடுமா? தென்றலே கொஞ்சம் நீ கேளு, இந்த செய்திய அங்கு நீ கூறு. ஏய் தென்றலே கொஞ்சம் நீ கேளு, இந்த செய்திய அங்கு நீ கூறு. ஒரு பூவும் சிறு காத்தும் தனியாகாது, வெண்ணிலவுதான் வானத்தை மறந்திடுமா, இந்த கண்ணு மணிதான் இந்த காளைய மறந்திடுமா? <laughs>